அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? 11 எழுத்துக்களை கொண்ட வார்த்தையை கண்டறியுங்கள். இதில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு முறையே யானை, கவுனி, மேம், பானை, களம், லக். கடைசி விடையாக முழு விடையாக யானை கவுனி மேம்பாலம் என்பதே சரியான விடை. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: வலைக்கு மின்ன ஏன் கல்ல போடுற? இந்த பழமொழி இரு வகைகளில் அர்த்தம் கொள்ளப்படுகிறது. நாம் மீன் பிடிப்பதற்காக வலையை போடுவதற்கு முன் கல்லெறிந்தால் அந்த அதிர்வை வைத்து மீன்கள் உஷாராகி நாலா பக்கமும் சிதறி சென்றுவிடும். வலையை போட்டால் மீன் அகப்பட வாய்ப்பு இல்லை. வேறு அர்த்தம் என்னவென்றால், வலையை எப்போதும் நீரோட்டத்தின் போக்கில் போடுவார்கள். அப்போதுதான் நீரோட்டத்தில் செல்லும் மீன்கள் வலையில் அகப்படும். அவ்வாறு கட்டிவிட்டு வலைக்கு பின்புறமாக கொஞ்சம் தூரத்தில் கல்லெறிந்தால் பெரும்பாலான மீன்கள் பதட்டத்தில் நீரோட்டத்தின் திசையில் வந்து வலையில் மாட்டிக்கொள்ளும். மீன் நிறைய கிடைக்கும். அதுபோல வாழ்க்கையில் ஒருவர் செய்யும் திருட்டுத்தனங்களை கையும் களவுமாக பிடிக்க வேண்டும் என்றால் வலையை போடுவதை போன்று அவர்களுடன் இயல்பாக பழகி ஆதாரத்தை திரட்ட வேண்டும். சரியான நேரத்தில் கல்லெறிந்து மீன் பிடிப்பது போல் அவர்களை பிடிக்க வேண்டும். அவர்கள் வலையில் மாட்டும் வரை அவர்களை உஷார்படுத்துவது போல நமது செயல்கள் இருக்கக்கூடாது என்ற கருத்தை மறைமுகமாக சொல்லுவதே வலைக்கு மின்ன ஏன் கல்ல போடுற என்ற இந்த பழமொழி. சரி, இன்றைய தகவல் பார்க்கலாமா? ஆன்மீக செய்திகள். வில்வமும் துளசியும் ஏன்? திருவாதிரை நட்சத்திரம் சிவனுக்கு, திருவோண நட்சத்திரம் விஷ்ணுவுக்கு. வான சாஸ்திரப்படி திருவாதிரை எரி நட்சத்திரம், திருவோணம் குளிர்ச்சியான நட்சத்திரம். இதன் காரணமாக சிவனுக்கு குளிர்ச்சியான வில்வ அர்ச்சனை, விஷ்ணுவிற்கு வெப்பம் தரக்கூடிய துளசி அர்ச்சனை செய்யப்படுகிறது. இன்றைய விடுகதை: 14 எழுத்துக்களை கொண்ட வார்த்தையை கண்டறியுங்கள். முதல் மற்றும் மூன்றாவது எழுத்து சேர்ந்தால் மன்மதனின் மனைவி வருவாள். மூன்றாவது, 13வது, எட்டாவது, 11வது கடைசி எழுத்தோடு சேர்ந்தால் குமரி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு அருவி வரும். ஓர் எழுத்து குறைவாக இருக்கும்.
அணிகலன்களில் பதிக்கப்படும் விலை உயர்ந்த ஒரு வகை கல். முதல் 4 எழுத்துகளும் ஏழாவது எழுத்தும் சேர்ந்தால் வரும். ஒரு மெய்யெழுத்து ஐந்தாவதாக வரும். 6, 7, 8 எழுத்து மீண்டும் ஏழாவது எழுத்தோடு சேரும்போது ஒரு ஊர் வரும். கைகேயி தசரதனிடம் கேட்டது 10, 11 மற்றும் ஏழாவது எழுத்துக்கள் சேர்ந்தால் வரும். 12, 7 மற்றும் கடைசி எழுத்தோடு சேரும்போது ஒரு மரம் சுருக்கமாக வரும். யானையை குறிக்கும் சொல் 12வது 9 மற்றும் ஏழாவது எழுத்துக்கள் சேர்ந்தால் வரும். மொத்தம் சேர்த்து விடை என்ன வரும் சொல்லுங்கள் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.